Navagraha Traders. So Navagraha Traders பற்றி நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம், பார்த்துக்கலாம். நீங்கள் Navagraha Traders நம்ம பிளாக்கிங் சைட் வழியாக இருக்குது. ஸோ இதில் என்னென்ன பிளான் போட்டால் என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம போட்டிருப்போம். இதில் வந்து எந்த டாஸ்க்கும் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்கும். சனி ஞாயிறு மட்டும் லீவுங்க. ஓகேவா? திங்கள் முதல் வெள்ளி வரை நமக்கு அமௌண்ட் ஆட் ஆகும். விட்ரால் வந்து திங்கள் முதல் வெள்ளி வரை ஓப்பனில் இருக்கும். மினிமம் விட்ரா 1000 ரூபா வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த பிளானில் எந்த பிளான் போட்டால் நீங்கள் 1000 ரூபா, நான் 10,000 ரூபா பிளான் போட்டிருக்கேன். நீங்களும் எந்த பிளான் போட்டீங்கன்னா போட்டுக்கோங்க. சரிங்களா? ஆஃபீஸ் விசிட் பண்ணி பார்க்கணும்னா பார்த்துக்கலாம். நாங்களாம் பார்த்துட்டு வந்துட்டோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் ஓன் ரிஸ்க் தான் நான் சொல்லிடுறேன். ஆனால் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணி ஃபியூச்சரில் இந்த பேக்கப்பில் இந்த கம்பெனி வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களால் தர முடியும்னு சொல்லி தான் நம்ம எடுத்துருக்கோம். அது இல்லாமல் இந்த கம்பெனியில் 2% நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் 2% தராங்க. அது இல்லாமல் 3 பிளான் இருக்குது. இன்னும் நிறைய ஆல்ட்ரேஷன்லாம் கொண்டு வர போகிறாங்க. ஓகேவா? ஆனால் அந்தந்த பிளானில் உள்ளவங்க அந்தந்த பிளான்லேயே கன்டினியூ பண்ணிக்கலாம். அந்த இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து வந்து அவங்க மாற்றிடுவாங்க. சரிங்களா? இது 100 டேஸ் வேலிடிட்டி. எந்த பிளான் எடுத்தாலுமே 100 டேஸ் வேலிடிட்டி நமக்கு இங்கே சார்ட்டில் போட்டிருக்கபடி இன்கம் கிடைக்கும். செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ 100 டேஸில் நீங்கள் டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா அதுவும் 100 டேஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஸோ அதுவும் பேர் மேட்ச் இன்கம் இருக்குது. பேர் மேட்சிங்லேயும் நம்ம வந்து ஒன் சைடாக டீம் போயிட்டுருக்கு எல்லாத்துக்குமே. ஓகே, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம கீழே ஜாயின் பண்ணவங்களுக்கு ஒன் சைடாக டீம் போயிட்டுருக்கு. நீங்கள் ஒன் சைடு மட்டும் ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பேர் மேட்ச் இன்கம் எடுத்து இந்த இன்கம்லாம் வந்து 20 டேஸ்க்கு தராங்க பேர் மேட்ச் இன்கம்லாம். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, இந்த கம்பெனியில் டேரக்ட் ரெஃபர் பண்ணால் 25% இன்கம், அதுவும் வந்து 0.25ஆக பிரித்து நமக்கு 100 டேஸ் தராங்க. ஸோ பிளான் டீட்டெயில் பார்க்கலாம்னா பார்த்துக்கோங்க. ஸோ ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து இருக்குது. நீங்கள் பார்த்துக்கலாம், போயிட்டு டேரக்டாக விசாரிச்சு கூட பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸாக இருப்பாங்க, நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த அட்ரஸும் நான் போட்டிருப்பேன், இந்த வீடியோலாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அது இல்லாமல் டைப்பிங் வேர்டு வழியாகவும் நான் போட்டிருப்பேன். இப்போது வந்து கம்பெனிக்குள்ளே 3 பிளான் இருக்குது. ஒன்று 2% டெய்லி, அடுத்து 1% டெய்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டையும் கொடுத்து நமக்கு வருமானம் தராங்க. அதெல்லாம் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? நம்பிக்கை உள்ள மக்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம கிட்டத்தட்ட நான் போட்ட பணத்தையும் நம்ம எடுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் அதெல்லாம் லாபம் தான் இதில். ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த கம்பெனி தரமாக போகும்னு நினச்சி நம்ம எடுத்தோம். ஸோ சொன்னபடி வந்து அவங்க எந்த வித சேஞ்சஸும் பண்ணாமல் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம நோ டாஸ்க் நோ ஒர்க் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்கம் வந்துகிட்டே இருக்குது. சரிங்களா? ஓகேங்க, ஃபுல்லாகவே வந்து நம்ம சொல்லியாச்சுங்க. உள்ள நம்ம வீடியோஸும் உள்ளுக்குள்ளே அட்டாச் ஆகிருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம லாகின் பண்ணி காட்டுறோம் நம்ம இதில். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் எல்லாமே நான் வெப்சைட்லேயே கொடுத்துருப்பேன், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. லாகின் லிங்க்கும் கொடுத்துருப்பேன், லாகின் பண்ணிக்கலாம். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போடணும். ஓகேவா? என்டின்னு சொல்லி வரும், Navagraha Traders சொல்லி என்டின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். ஐடி நம்பர் போட்டு பாஸ்வேர்ட் போடுங்க, ஓப்பன் ஆகும். அதே மாதிரி ஐடி நம்பர் தெரியல அப்படின்னா நம்ம கீழே நம்ம லிங்க்கில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பரும் நேமும் சொல்லுங்கள், நான் வந்து எடுத்து தருவேன். சரிங்களா? ஓகேங்க, இன்றைக்கி வந்து நம்ம வாலெட்டில் 1500 ரூவா இருக்குது. மினிமம் 1000 ரூபா வந்தாவே நம்ம எடுத்துக்கலாம். 1000 ரூபா கம்மியாக இருந்தால் தான் விட்ரா பண்ண முடியாது. 1000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கம்பெனியில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நமக்கு வாலெட்டில் ஆட் ஆகும்போதே நான் இப்போ 10,000 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணியிருக்கேன்னா, இங்கே பாருங்க, டெபாசிட்டில் 10,000 ரூபா காட்டிடுச்சா. இந்த டெய்லி வந்து நான் 2% பிளானில் ஜாயின் பண்ணேன். ஓகேவா? டெய்லி வந்து நமக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை நமக்கு வந்து 2% தான் எவ்வளோ ஆச்சு? 200 ரூபா, 200 ருபீஸ் ஆட் ஆகும். ஸோ இதில் ஆட் ஆகும்போது 10% பிடிச்சிக்கிறாங்க. ஒரு 180 ரூபா உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். எல்லாம் ஒன்று தான். ஓகேவா? லாஸ்ட்டாக பிடிச்சாலும் ஒன்று தான், ஃபஸ்ட்டில் பிடிச்சாலும் ஒன்று தான். ஸோ இவங்க என்ன அமௌண்ட் நம்ம காட்டுதோ அதை விட்ரா பண்ணால் நமக்கு தந்துடுறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஆட் ஆகும்போது 180 ரூபா ஆட் ஆகும். நமக்கு வந்து 1000 ரூபா வந்துச்சுன்னா நம்ம வந்து விட்ரா எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு அதே மாதிரி தான் ஆட் ஆகி நமக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள், 1509 ரூபா வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம போட்டதெல்லாம் இங்கே பாருங்கள், 1000 பேசிவ் இன்கம், இதுதான் செல்ஃப் இன்கம். செல்ஃபாகவே நமக்கு வந்து 6450 ரூபா வந்து வந்துருச்சு. அது போக டேரக்ட் ரெஃபர் பண்ணியிருந்தேன், 3466 ரூபா வந்துருச்சு. ஸோ பைனரி பாருங்கள், 3159 ரூபா. ஆக மொத்தம் நம்ம போட்டதெல்லாம் வந்து எடுத்தாச்சு. இதுக்கு மேலே வரதெல்லாம் லாபமாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ டோட்டலாக பிஸ்னஸ் வந்து நம்ம கீழே இவ்வளோ பிஸ்னஸ் நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து நமக்கு டீம் ஒன் சைடாகவும் போயிட்டுருக்கு. எல்லாத்துக்கும் வந்து தெரியும், நம்ம கீழே ஜாயின் பண்ணவங்களுக்கு நம்ம டீம் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணியிருக்காங்க 2x2 மேட்ரிக்ஸில். ஸோ நான் என்னோட லெஃப்ட் ரைட் மட்டும் ஃபாலோ பண்ணுவேன். எல்லாத்துக்கும் வந்து நம்ம கீழே வரவங்களுக்கு ஒன் சைடாக உங்கள் டீம் லெக்கு போகும், ஒன் சைடு மட்டும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் ஒன் சைடு டீம் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், வாலெட்டில் இந்த அமௌண்ட் வருதுன்னா இங்கங்கே கிளிக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெஃபர் லிங்க் காப்பி பண்ணாலும் இங்கே பாருங்கள், ஜஸ்ட் இந்த லெஃப்ட் சைடு லிங்க் இது ஜஸ்ட் கிளிக் பண்ணாவே உங்களுக்கு காப்பி ஆயிடும். நீங்கள் WhatsAppல் போய் பேஸ்ட் பண்ணி எல்லாத்துக்கும் சென்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ காப்பி ஆயிடுச்சு. நீங்கள் WhatsAppல் போய் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நேற்று கூட கேட்டிருந்தீங்க எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, அது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே வந்து ரைட் சைடு லிங்க் வேணும்னா ரைட் சைடை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. காப்பி ஆகிடும். நீங்கள் WhatsAppல் போய் லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், பேஸ்ட் ஆகிடும். யாருக்கு அனுப்பணுமோ அனுப்பிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த இதில் பாருங்கள், நம்ம எவ்வளோ பிஸ்னஸ் கொடுத்துருக்கோம்னு சொல்லி காட்டும். ஸோ நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இந்த ரெண்டு சைடு தான் ஈக்குவலாக போதான்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதாவது இப்போ எனக்கு ரைட் சைடு டீம் அதிகமாக போயிட்டுருக்கு. நான் வந்து இப்போ எந்த சைடு ரெஃபர் பண்ண போகிறேன், இந்த லெஃப்ட் சைட்லாம் ரெஃபர் பண்ண போகிறேன். இதை மட்டும் நீங்கள் பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ லெக்கில் வந்து உங்களுக்கு எத்தனை பேர் வேணால் வரலாம், அது மாறி மாறி கூட வரலாம். சில பேர் ஆக்டிவேட் பண்ணுவாங்க, சில பேர் ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் பார்க்க தேவையில்ல. சரிங்களா? நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது இந்த சைடு, இந்த சைடு இந்த வேல்யூ வந்து மேட்ச் பண்ணிட்டே போனால் நமக்கு வந்து பேர் மேட்ச் ஆகி இன்கம் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? 1000 ரூபா பேர் மேட்ச் பண்ணினாவே உங்களுக்கு 20 டேஸ்க்கு 10% சொல்லி வந்துட்டு இருக்குங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம 97,000 ரூபா நம்ம வந்து பேர் மேட்ச் பண்ணணும் இந்த பக்கம். ஸோ 76,000 ரூபா பேர் மேட்ச் ஆகிடுச்சு. நம்ம வந்து 7,600 ரூபா 10 20 நாளில் நமக்கு வந்து அந்த பேர் மேட்ச் வழியாவே நமக்கு 20 நாளில் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? அந்த அளவுக்கு வந்து நமக்கு வருமானம் இந்த டீம் போயிட்டுருக்கு. ஓகேவா? இது வந்து நல்லா போயிட்டுருக்குங்க. முடிஞ்சால் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். எல்லாம் ஆஃபீஸ் போய் விசாரிச்சுட்டு வந்து கூட பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏன்னா வந்து நமக்கு பின்னாடி ஃப்யூச்சரில் பேக்கப்பில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆட்களால் தான் தர முடியுது. இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க விசாரிச்சு பார்த்த வரைக்கும். ஸோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்த்துக்கோங்க, விட்ரா பண்ணுறது நான் எல்லா வீடியோ சொல்லிட்டு இருப்பேன். இங்கே இந்த காலத்தை கிளிக் பண்ணாவே ஓப்பன் ஆகும் எல்லாமே. ஓகேவா? நீங்கள் டெபாசிட் பண்ணிங்களா, இங்கே கிளிக் பண்ணாமல் ஓப்பன் ஆகும். இப்போ டெபாசிட் பண்ணாலும் இந்த பட்டனை இந்த சைடு கிளிக் பண்ணிங்கனாவே கம்பெனி பேங்க் டீட்டெயில் எல்லாமே வரும். நீங்கள் பிளான் டீட்டெயிலாம் பார்த்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம விட்ரா வீடியோ நான் நிறையா போட்டேன். ஸோ இப்போயும் நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த சைட் கிளிக் பண்ணிக்கிறேன் பாருங்கள்.
ஸோ அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, 1509 ரூபா அதுக்கு அவைலபிள் பேலன்ஸு. ஸோ அந்த அமௌண்ட்டை அங்கே அப்படியே வந்து இங்கே என்ட்ரி பண்ணிக்கணும். ஓகேவா? நான் என்ட்ரி பண்ணி வச்சிட்டேன். ஓகே, 1509 ரூபா. புள்ளி 75 காசுலாம் போடாதீங்க, சரியா? முழுசாக ரவுண்டாக மட்டும் போடுங்க. 1509 மட்டும் போடுங்க. என்ன அமௌண்ட்டு நீங்கள் விட்ரா பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து வந்துடும். ஸோ உங்கள் பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிக்கணும் முதல்ல. ஓகேவா? அது எங்கே ஆட் பண்ண நான் சொல்கிறேன். ஓகேவா? எல்லாமே பண்ணிவிட்டு ரிக்வஸ்ட் பட்டன் கொடுத்துருங்க. இந்த ரிக்வஸ்ட் பட்டன் எப்போ வரும் அப்படின்னா டெய்லி காலையில் 6 மணி முதல் 10 மணி வரைக்கும் காலையில். ஓகேவா? காலை 6 மணி முதல் காலை 10 மணி வரைக்கும் 4 மணி நேரம் ஓப்பனில் இருக்கும். டெய்லி ஓப்பனில் தான் இருக்கும். ஓகேவா? அப்போ மட்டும் தான் நீங்கள் விட்ரா பண்ண முடியும். ஸோ மற்ற டைமிங்கில் நீங்கள் விட்ரா பண்ண முடியாது. ஸோ பார்த்துக்கோங்க, எல்லாத்துக்கும் சொல்கிறேங்க. ஸோ விஷயம் தெரியலனா நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். சரிங்களா? பார்த்துக்கோங்க. ரிக்வஸ்ட் பட்டன் கொடுத்துடலாமா? ஸோ ரிக்வஸ்ட் பட்டன் கொடுத்தோன்னே இங்கே பாருங்க, விட்ரா ரெக்வஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துச்சு. நமக்கு கொஞ்சம் மேலே தள்ளி பார்க்கலாம். ஸோ இது வந்து எனக்கு 9வது விட்றாங்க. சரிங்களா? 8 விட்ரா வந்துச்சு, பேமெண்ட் எல்லாமே வந்துச்சு. இங்கே பாருங்க, தள்ளி காட்டுறேன். லாஸ்ட் விட்ரா வந்து 1508 ரூபா கொடுத்துருந்தேன் ஒரு நாளைக்கு முன்னாடி 26ஆம் தேதி. இப்போ 28ஆம் தேதி 1509 ரூபா கொடுக்குறேன். ஸோ இது வந்து எனக்கு மேக்ஸிமம் இன்றைக்கி விட்ரா கொடுத்தா அடுத்த நாள் நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க சீக்கிரமாக கூட போட்டுறாங்க. ஓகே, ஆனால் கணக்கு வந்து என்னென்னா கம்பெனி கணக்கு இன்றைக்கி விட்ரா கொடுக்குறோம், நைட்டு வந்து அடுத்த நாள் காலையில் தான் ரிப்போர்ட் எடுப்பாங்க. ரிப்போர்ட் எடுத்து யாருக்கெல்லாம் சென்ட் பண்ணி விடணுமோ சென்ட் பண்ணி விட்ருவாங்க. சரிங்களா? 24 ஹவர்ஸில் நமக்கு பேமெண்ட்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. ஸோ இந்த கம்பெனி தாங்க சொன்னபடி ஒரு 3 மாதமாக கரெக்டாக போயிட்டுருக்கு, நல்லாவே வந்து ரன் ஆகிட்டுருக்கு. நீங்கள் விசாரிங்க, காஞ்சிபுரம் போய் கூட விசாரித்து வந்து பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, நம்ம விட்ரா பண்ணோன்னே வாலெட்டில் மைனஸ் ஆகிடுச்சு இல்லையா? அவ்வளோதாங்க. ஃபுல்லாகவே வந்து நமக்கு நான் ரிசீவ் ஆகிடுச்சு. ஈவினிங்குள்ளே ரிசீவ் ஆச்சுன்னா ஈவினிங் ஒரு வீடியோ நான் போட்டுறேன். சரிங்களா? பார்த்துக்கோங்க மக்களே. ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Navagraha Traders business பண்ணி நமக்கு வந்து வருமானத்தை கொடுத்துட்ருக்காங்க. 3 பிளான் இருக்குது உள்ள. டெய்லி 2% இன்கம் பிளான், நமக்கு ப்ராடக்ட் எதுவும் கிடைக்காது. ஓகேவா? அது போக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கோல்டு பிளான் இருக்குது. வார வாரம் வந்து ஒரு 60,000 70,000 நினைக்கிறேன். 70,000 கட்டினா இப்போ 60,000 தான் வச்சுருந்தாங்க தீபாவளி ஆஃபராக. இப்போ 70,000 கட்டினா வார வாரம் 1 கிராம் வந்து கோல்டு காயின் வந்து நமக்கு தரதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது ஒரு பிளான். அப்புறம் வந்து 1% பிளான். ஸோ 1% பிளான் என்னென்னா நமக்கு வந்து டெக்ஸ்டைல்ஸாக நமக்கு வந்து துணி கொடுத்துருவாங்க. என்ன மணி கட்டுறோமோ அதுக்கு ஃபுல் தொகைக்கு கொடுத்துருவாங்க. நல்லா தரமான ப்ராடக்ட்ஸ் தான் டெக்ஸ்டைல். ஓகேவா? சாரீ இல்லைனா டெக்ஸ்டைல்ஸ் ஏதோ சம்மந்தப்பட்டது கொடுத்துருவாங்க. நமக்கு ப்ராடக்ட்டை கொடுத்து நமக்கு வந்து வருமானம் வந்து தந்துட்டுருக்காங்க 1%. சரிங்களா? ஸோ பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜாயின் பண்ணிட்டு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணினா ஐடி ஆக்டிவேட் பண்ணால் நம்ம சொல்லித் தருவோம். சரிங்களா? எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கோம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கோம். லிங்க் எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி.